இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுகின்றோம். கிறிஸ்து பிறப்பு விழா என்பது ஒரு மகிழ்ச்சியின், ஒரு மனித நேயத்தின், பகிர்வின், சமத்துவத்தின், உறவின் ஒரு பெருவிழா என்று சொல்லலாம். எனவேதான் தூய யோவான் தனது நற்செய்தியிலே ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று குறிப்பிடுகின்றார். ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு ஒரு மகிழ்ச்சியின் பிறப்பு என்பதை தொடக்கத்திலே இருந்து இறைவாக்கினர்கள் முன்னுரைத்தார்கள். கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பீர், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீர். எஸ்ஸே தண்டிலிருந்து ஒரு வேர் கிளம்பும், தளிர் கிளம்பும் மற்றும் தாவீதின் குலத்தில் இயேசு பிறப்பார் என்று அந்த இறைவாக்கினர்களால் முன்னறிவிக்கப்பட்டன. காலம் நிறைவுற்ற பொழுது தூய மரியன்னையின் வயிற்றிலே மகனாக இயேசு பிறக்கின்றார். அதுவும் மாட்டு தொழுவத்திலே பிறப்பதை நாம் நற்செய்தியிலே பார்க்கின்றோம். இந்த மரியன்னையின் பிறப்பு என்பது ஒரு சிறப்பான ஒன்றாகும். வரலாற்றையே கிமு கிபி என்று பிரிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது இயேசுவினுடைய பிறப்பாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நற்செய்தியிலே இயேசுவினுடைய பிறப்பு ஒரு மகிழ்ச்சியின் பிறப்பு என்பதை, பல மக்களுக்கு மகிழ்ச்சியை மீட்பை கொடுத்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக ஆண்டவர் இயேசு பிறந்தவுடனே வானக தூதரணி உலகிலே நன்மனத்தோருக்கு அமைதி உரித்தாகுக என்று வானவர் தூதர் குழு பாடி கிறிஸ்துவினுடைய ஒரு பிறப்பு ஒரு அமைதியின் பிறப்பு, மகிழ்ச்சியின் பிறப்பு என்பதை அங்கே தெளிவுபடுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இதே போன்று லூக்கா இரண்டாம் அதிகாரத்திலே கபிரியேல் தூதர் இடையர்களுக்கு தோன்றுகின்றார். உங்களுக்கு மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று தாவீதின் ஊரில் மெசியா என்னும் மீட்பர் பிறந்துள்ளார் என்ற ஒரு மகிழ்ச்சியின் செய்தியை கொடுக்கின்றார். இதை கேட்ட இடையர்கள் மகிழ்ந்தார்கள். சமுதாயத்திலே ஓரங்கட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருந்த அந்த இடையர்களுக்கு இந்த இயேசுவினுடைய ஒரு பிறப்பானது ஒரு மகிழ்ச்சியின் செய்தியாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதே போன்று கீழ்த்திசையிலிருந்து மூன்று ஞானிகள் புறப்பட்டு வந்து ஆண்டவர் இயேசு குழந்தை இயேசுவை சந்தித்து பரிசுகளை வழங்கி மகிழ்ந்தார்கள். எனவே இயேசுவின் பிறப்பு மகிழ்ச்சியின் பிறப்பு என்பது தெளிவுபடுத்தப்பட்டு கொண்டே இருந்தது. ஆண்டவர் இயேசுவை கோயிலிலே காணிக்கையாக ஒப்பு கொடுத்த போது அங்கே இறைவாக்கினர் சிமியோன் என்ற என்பவர் இருக்கிறார், அன்னாள் என்ற ஒரு பெண்மணி இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் குழந்தை இயேசுவை பார்த்து, இன்று எங்களுக்கு மீட்பு கிடைத்தது, நாங்கள் மீட்பை கண்டு கொண்டோம் என்று மகிழ்ச்சியால் தெரிவித்தார்கள். இப்படியாக பல்வேறு விதத்திலே மக்கள் மகிழ்ச்சியை சந்தித்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது வாழ்விலே ஒரு லட்சியத்தை கொண்டிருந்தார். லூக்கா நற்செய்தி நாலாம் அதிகாரம் பதினாறிலிருந்து பத்தொன்பதாவது உள்ள வசனத்திலே, ஏழையோருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு வழங்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என்பதே இயேசுடைய லட்சிய பார்வையாக இருந்தது. எனவே இந்த பின்னணியில் இயேசுடைய பணிவாழ்வு இருந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோயுற்றோரையும் பிணியுற்றோரையும் குணமாக்கினார். முடக்குவாதமுற்றோர், கால் ஊனமுற்றோர், இன்னும் பல்வேறு நோய் பிடித்தவர்கள், பிணியுற்றவர்கள், குறிப்பாக பார்வையற்றோர், தொழுநோயாளிகள், இவர்களை அவர் தொட்டு குணமாக்கி மகிழ்ச்சியை கொடுத்தார். அதோடு மட்டுமல்ல, ஓய்வு நாள் என்பது மனிதனுக்காக என்று கூறி ஓய்வு நாளில் மனிதர்களை குணமாக்குவதையும் பார்க்கிறோம். இறந்தவர்களுக்கு உயிர் கொடுத்து அந்த குடும்பங்களுக்கு அவர் மகிழ்ச்சியை கொடுப்பதையும் நாம் பார்க்கின்றோம். இப்படியாக ஒவ்வொரு கட்டத்திலும் மகிழ்ச்சியை கொடுத்தார். வரி தண்டுவோர் மனித உரிமையை பெற்று அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பாவிகள் பாவத்திலிருந்து விடுபட்டு மன்னிப்பு பெற்றார்கள். ஆக எல்லா விதத்திலும் மக்கள் மகிழ்ச்சியை சந்தித்தார்கள். எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு ஒரு மகிழ்ச்சியின் விழா. நாம் ஸ்டார் போட்டு குடில் அமைத்து அறுசுவை உணவு உண்டு புத்தாடை உடுத்து வழிபாட்டில் பங்கேற்றாலும் நாம் மகிழ்ச்சியை இந்த விதத்தில் மட்டும் வெளிப்படுத்தினால் போதாது. நம்மால் ஒரு மனிதன், ஒரு குடும்பம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். எனவே பசித்தோருக்கு உணவு கொடுப்போம், இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்வோம், ஆபத்தில் இருப்பவர்களுக்கு நாம் உதவி புரிவோம், மாற்றுத்திறனாளிகளையும் வேற்று பாலினத்தாரையும் நாம் அன்பு செய்வோம். இயற்கை பேரழிவு ஏற்படுகின்ற நேரத்திலே நம்மால் முடிந்த அளவு அனைத்து மக்களுக்கும் உதவி செய்து இவ்வாறாக மகிழ்ச்சியை கொடுப்போம். இத்தகைய சிந்தனையோடு இந்த விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். நன்றி.